என் இந்த வாக்கை நீ மனதோடு கேட்கும் இந்த தருணமே உன் வாழ்வில் ஒளிவந்து சேரும். சில நேரங்களில் வாழ்க்கை ஓடும் நதியைப் போல அமைதியாக பாய்கின்றது. சில வேளைகளில் அதிரடியாக அலைகள் எழுகின்றது. அந்த அலைகள்தான் நமக்கு சோதனைகள், சவால்கள், தடைகள். ஆனால் கவனிக்க, அந்த அலைகள் நம்மை மூழ்கடிப்பதற்கு அல்ல, மாறாக நம்மை வலிமையான கரைக்கு கொண்டு சேர்ப்பதற்கு தான். வாழ்க்கை எங்கே நம்மை கொண்டு செல்கின்றது என்று நமக்கு எப்பொழுதும் புரிவது இல்லை. ஆனால் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு பயிற்சிதான். கஷ்டங்கள் நம்மை உடைப்பது அல்ல, உறுதியாக நிற்கதான் கற்றுத்தருகின்றது. சந்தோஷங்கள் நம்மை மறந்துவிடச் செய்யாமல் வாழ்வின் அர்த்தத்தை உணர்த்துகின்றது. என்னை பார்த்த இக்கணமே நீ நல்ல செய்தியை பெறுவாய் என்பது இப்பொழுது நான் உனக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை நல்லதுதான் நடக்கும் என்கின்ற எண்ணம் எப்பொழுதுமே நமக்குள் இருக்குமானால் அந்த புரிதல் நம்மை நல்ல திசையை நோக்கி வழிநடத்தி செல்லும். தோல்வியும் வெற்றியும் ஒன்றல்ல, இரண்டுமே ஒரு பாடம்தான். நம்மிடம் உள்ளதை பிறருடன் பகிரும் பொழுதுதான் உள்ளமானது நிறைவடையும். தமக்கு என்று எதையும் வைத்து கொள்ளாமல் பிறரோடு பகிர்ந்து வாழக்கூடிய ஒரு உள்ளம் இருப்பவனுக்கு என்ன வேண்டினாலும் அது கிடைத்து கொண்டே இருக்கும். மழை பெய்த உடனேயே மரமாகி விடுவது இல்லை விதை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வளர்ச்சியை பெற்று ஒரு நாளில் மிக பெரிய மரமாக வளர்ந்து பலனை கொடுக்கின்றது. அதுபோலதான் நம்முடைய முயற்சிகளும் ஒரே நாளில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடுவதில்லை. ஒவ்வொரு நாளும் அந்த முயற்சியின் வெளிப்பாடு வளர்ந்து கொண்டே ஒரு நாளில் மாபெரும் முன்னேற்றமாக அது திகழ்கின்றது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் சிறிது சிறிதாக நீ வளர்த்த நம்பிக்கை இப்பொழுது வெற்றியை கொடுக்கும். பயம்தான் உன்னை பின்னுக்கு தள்ளுகின்றது, நம்பிக்கை உன்னை முன்னேற வழியை காட்டுகின்றது. அதனால் நம்பிக்கையை வளர்த்துக்கொள், பயத்தை விட்டுவிடு. செயலுக்கு முதன்மையை கொடு. கனவு காண்பது போதும், செயலில் இறங்கினால்தான் பலன் கிடைக்கும். வாதம், கோபம், பொறாமை இவை அனைத்துமே மன ஆற்றலை குறைக்கக்கூடியது. சுமூகமாக வளமான வாழ்வை பெற வேண்டுமானால் வாதம், கோபம், பொறாமை இவை அனைத்தையும் நீ முழுவதுமாக விட்டுவிடு. மனதை அமைதிப்படுத்து. ஒரு ஒற்றை நிமிட தியானம் கூட உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியை பெறக்கூடியது. மனதை நீ எப்பொழுதுமே அமைதியாக வைத்துக் கொள்வாயேயானால் அது மிகப்பெரிய சக்தியை உன்னுள் எப்பொழுதுமே கொடுத்து கொண்டே இருக்கும். முருகன் அருள் நீ சுமந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் எந்த சோதனையும் இனி உனக்கு சுமையாக இருக்காது. என்னுடைய அருளை சுமக்கும் நீ சோதனையை இனி சுமக்கப் போவது இல்லை. இறைவனை நம்பி இருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நீ சேர்ந்து கொண்டே இருக்கும். ஓம் முருகா என்று நீ சொன்ன தருணம் உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை நான் கொடுத்து விட்டேன். அது வெற்றிக்கு உன்னை இப்பொழுது அழைத்து செல்லும்.
நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட வேதனைகள், சோதனைகள் அனைத்திற்கும் மிகப்பெரிய பலன் இன்றைய நாளிலேயே உனக்கு கிடைத்துவிடும். எங்கே நீ தேடினாயோ அந்த இடத்தில்தான் நீ தேடியது இருக்கின்றது. இனிமேல் எந்த ஒரு தேடலும் உன் வாழ்வில் இல்லை. நீ தேடியது அனைத்துமே இனி உன் கண்முன் வந்து நிற்கும். உன் மனம் ஏங்கிய விருப்பங்கள் அனைத்துமே இனி நிறைவேறியே தீரும். நடக்காது என்று இருந்த விஷயங்கள் எல்லாம் என் அருளை கொண்டு நான் நடத்தி காட்டப் போகின்றேன். முடியாமல் போய்விடுமோ என்று நீ எண்ணிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியான தீர்வை பெற்று உனக்கு மனமகிழ்வை இப்பொழுது கொடுக்கும். மன நிறைவான திருப்தியான வாழ்க்கையை இனி என் அருளோடு நீ வாழ்வாய். நல்லது நடக்கும்.